காவிரியில் மழை காரணமாக கர்நாடகம் திறந்துவிட்ட உபரி நீரை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வழங்க வேண்டிய மாதாந்திர நீருடன் சேர்க்கக்கூடாது என காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் தமிழக தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தி நான்காவது கூட்டம் அதன் தலைவர் ஹில்தர் தலைமையில் இன்று பிற்பகலில் நடைபெற்றது. அதில் தமிழகம் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மணிவாசன், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் ஆர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கர்நாடகம், கேரள மாநிலங்கள் மற்றும் புதுவை பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மணிவாசன், கூட்டத்தில் அணைகளில் நீர் இருப்பு, மழை அளவு, பில்லிகுண்டுலுவில் வந்தடைந்த நீர் உள்ளிட்டவை தொடர்பாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்திற்கு ஆண்டுக்கு நூற்று பத்தொன்பது புள்ளி நான்கு ஆறு டிஎம்சி தண்ணீர் வரவேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் தற்போது வரை இருநூறு டிஎம்சிக்கும் மேல் வந்திருந்தாலும் அதில் உபரி நீர்தான் அதிகமாக வந்துள்ளதாக அவர் கூறினார். ஒவ்வொரு மாதமும் வழங்க வேண்டிய நீரே சாகுபடிக்கும் குடிநீருக்கும் பயன்படும் என்பதால் அதிக மழை காரணமாக வரும் உபரி நீரை ஓரிரு வாரத்தில் திறந்துவிட்டு அதனை தமிழகத்திற்கு தரவேண்டிய நீர் கணக்கில் சேர்க்க முடியாது என்று வலியுறுத்தப்பட்டதாக மணிவாசன் தெரிவித்தார்.
கூட்டத்தில் நம்ம அது ஒவ்வொரு மாதம் உள்ள குவாண்டம் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கு. இந்த குவாண்டம் எதை வச்சு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்குன்னா, நம்மளுக்கு வந்து எவ்வளோ பயிர் வந்து சம்பா தான் நம்மளுக்கு மெயினான இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சம்பா பயிருக்கு எவ்வளோ தேவைப்படும், அதை வைத்தும் எவ்வளோ மழை நம்மளுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் நம்மளுக்கு வந்து வடகிழக்கு பருவமழை, இந்த பருவமழை இதெல்லாம் கணக்கீடு கொண்டு தான் இந்த குவாண்டம் மாதம் மாதம் ஜூன் மாதம் எவ்வளோ டிஎம்சி, ஜூலை எவ்வளோ டிஎம்சி, செப்டம்பர் எவ்வளோ கொடுக்கணுங்கிறதுலாம் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுடைய கோரிக்கையும் நாம் வலியுறுத்துறதும் இந்த நீங்கள் வந்து அதிகமானாக வெள்ளம் அதிகமாக அணைகளில் வந்து உபரி நீரை திறந்து விட்டு இதை எங்களுக்கு கணக்கீட்டிலே சேர்க்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு கூட்டத்தில் நம்ம வலியுறுத்துறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.